என்னையா கோர்ட்டு எத்தனை மணிக்கு?
இப்ப ஒரு மணிக்கு தாமா உள்ள போயிடலாம்.
என்னங்க கரெக்டா வாதாடுவீங்கல்ல? என்கிட்ட தப்புனாலும் அந்த வாயாடி கிட்ட தப்ப முடியாது, பாத்துக்கிடுங்க.
வசமா கோத்து விட்டுட்டல நீ. டேய் விக்கி. என்னடா? அப்பா இந்த வயசுலயும் அம்சமா இருக்காங்கல்ல? ஆமாடா, நானும் பார்த்தேன். எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்காது. இருக்கும்டா. குமார நினைக்க பத்து நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் போலுக்க. அப்பா அப்பாவுக்கு கூட இருக்குமாடா வயசு? ஆனா அப்பா இப்பவும் சூப்பரா இருக்காங்கடா. நானும் நிறைய நாள் ஆச்சரியப்பட்டிருக்கேன்டா. அவர் நடந்து வந்தா ஹீரோ நடந்து வந்த மாதிரி இருக்குடா. நாமெல்லாம் இப்படிதான் இருப்போம் இந்த வயசுல. இருபத்தேழு வயசுக்கே இங்க ஒண்ணு இல்ல, அவரு அறுபத்தஞ்சு. டேய் நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. டேய் அவர் இளமையின் ரகசியம் என்னன்னு கேளுடா, நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். டேய் நீ தான் வாய் துடுன்னு பேசுவிய, அப்பா கிட்ட என்னன்னு கேள. ஏன் இப்ப உனக்கு தானே ஆசை, கேளு. டேய் கேளுடா.
என்னடா ஒத்துக்கத்த வாக்குவாதமா பேசிட்டு இருக்கீல என்ன?
இல்ல அப்பா இந்த வயசுல ஹீரோ மாதிரி இருக்காரு, இளமையின் ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா?
இதான் உங்க சந்தேகமாடா?
அப்பா சொல்லுங்களேன். என்னடா தெரிஞ்சுக்கணும்? இல்லப்பா, நீங்க இந்த வயசுலயும் அம்சமா இருக்கீங்க, ஃபிட்டா இருக்கீங்க, எப்படி?
பொண்ணு துறைக்கெல்லாம் சந்தேகம் வந்திருக்கு.
ஆமாமா, ரொம்ப சிம்பிள்டா. ரொம்ப சிம்பிளா? என்னன்னு சொல்லுங்கப்பா. ஆமா சொல்லுங்கப்பா.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் எப்படிலாம் சந்தேகம் வந்திருக்கு?
வேற ஒண்ணும் இல்ல, காதலு.
என்னங்க பிள்ளைங்கிட்ட போய்
ஏன்டா இப்படி முடிக்கீங்க? உண்மையிலே காதல் தான்டா. என் மனைவிக்காக தான் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இருபது வருஷம் பிரிஞ்சிருந்தனா அவளை பார்க்கும்போது பழைய செல்வனா தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு கட்டுக்கோப்பா மாத்தினேன்டா. காதலு, மனசு ஃபுல்லா காதலு, அதான்டா. அப்படியாப்பா?
ஐயோ
சரிங்கப்பா.
டேய் அப்பா சும்மா சொல்லிட்டு இருக்காங்கடா.
நம்பிட்டோமா?
டேய் நிஜமா தான்டா.
அப்பா சொல்லும் போதே உங்க முகத்துல இவ்வளவு சிரிப்பு வருது.
ஐயோ
நிஜமாவே தான்டா காதலு. உண்மையா காதலிச்சு பாருங்க, நீங்களும் ஃபிட்டா தான்டா இருப்பீங்க. அப்ப நான் எண்பது வயசு வரைக்கும் இப்படிதான்ப்பா இருப்பேன். ஏன்டா சிரிக்க? நான் நிஜமா தான் சொல்றேன். நான் ஆதிரா எப்படி காதலிக்கணும்னு உனக்கு தெரியல. அப்ப நான் எண்பது வயசு வரைக்கும் இப்படிதான் இருப்பேன். சரிடா, நீ இப்படி இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். நான் இருப்பேன்டா எண்பது வயசு வரைக்கும் அப்பா மாதிரி ஹேண்ட்ஸமா இருப்பேன் பாரு. அப்படியாடா, பரவாயில்ல.
நல்ல அண்ணன் நல்ல தம்பி.
என்னடா? ஒண்ணும் இல்லடா. ஆதிரா ஞாபகம் லைட்டா.
ஐயோ ஐயோ, இவன் அண்ணன் தம்பி தானா? ஏங்க கோத்து எப்பங்க போனோம்? இந்த பிள்ளைல காணும், தருணை காணும்.
அருண் அந்த பிள்ளை தான் கூட போயிருக்கான்.
ரெண்டுக்கும் தான் ஏக பொத்தமாச்சே, எப்படி கூப்பிட போனா?
அம்மா ஏகா பொருத்தம் தான், கரெக்டான பொருத்தமா இருக்கும்.
நீ மனசுல என்னமோ வச்சுக்கிட்டு சொல்லுத.
இவன் இப்படிதாம்மா, அந்த பிள்ளைக்கும் தருணுக்கும் ஆகவே ஆகாது. அப்படியா? தருணை பத்தி இவனுக்கு தெரியல. இவ்வளவு வாய் பேசுறிய, கோர்ட்டுக்கு போறான், ஒரு டீசெண்டா ஒரு ட்ரெஸ் போட்டோம்னு உனக்கு தெரியாது?
நான் என்ன போடணும்னு நீங்க ஒண்ணு எனக்கு சொல்லி தர வேண்டாம். எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் போடுவேன். உங்க வேலை எது உண்டோ அதை மட்டும் பாருங்க.
ஊர்ல மட்டும் வாயெல்லாம் பேசுடா. ஒரு டீசெண்டா ஒரு ட்ரெஸ் போட தெரியாது.
என்கிட்ட வாயை கொடுக்காதீங்க. வாயை கொடுக்காம ஒழுங்கா அங்க பார்த்து வாங்க. இல்ல நான் இப்பவே இங்க இறங்கி போயிருவேன் சொல்லிட்டேன்.
ஆமா தாயே, உன்கிட்ட நான் வாயே கொடுக்கல.
ஆ, உங்களை யாரும் வாய் கொடுக்க சொன்னா?
ஆளை பாரு, அழகு போல. வாயை திறந்துட்டா கூவம் ஆறுதான். ஏன் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு இருந்தா குறைஞ்சா போயிருவேன்.
இன்னொரு வாட்டி என் ட்ரெஸ்ஸ பத்தி ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க நான் இங்கே இறங்கி போயிருவேன் சொல்லிட்டேன்.
தாயே, நான் வாயே திறக்கல, நீ எந்த ட்ரெஸ்லயும் வா.
இப்போ யாரும் உங்க வாயை திறக்க சொன்னா?
ஏம்மா நான் திறக்கலமா.
அதான் உங்களை யார் திறக்க சொன்னா?
அப்பா, உன் வாய் இருக்கா வாய்
ஆ, என் வாய்க்கு என்ன குறைச்சலு?
எல்லாமே குறைச்சல் தாமா. தெரியாம ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வந்தானேன்னு கேட்டுட்டேன். அதுக்கு என்ன வருத்து வாரா?
ம், இருக்க தானே போட முடியும். உங்க வேலை எது உண்டோ அதை பார்க்க சொன்னேன்.
என் வேலைதாம்மா நான் பாத்துட்டு இருக்கேன். இல்ல என் கூட கோர்ட்டுக்கு வரியே, ஏதோ மாதிரி இருக்கு, நல்லாவே இல்ல, அதான் சொன்னேன்.
நல்லா இல்லைன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. அழகா ட்ரெஸ் போட்டு வரணும்னா பேஷன் ஷோல போய் பார்த்து கூட்டிட்டு போங்க.
பேச சொல்ல பார்த்து கூட்டு போகணுமா? நான் என்ன பொண்ணா பார்க்க போறேன்?
யாருக்கு தெரியும்?
ஐயோ, இவகிட்ட வாயை கொடுத்தா எனக்கு தலைவலியே வந்துரும். பாரு, இறங்குற வரைக்கும் நான் உன்கிட்ட வாயே கொடுக்க மாட்டேன்.
யாரு உங்களை என்கிட்ட வாயை கொடுக்க சொன்னா? இல்ல நான் தான் உங்க வாய் தாங்கன்னு கேட்டேனா?
அப்பா எப்படி பேசுறா, ஆளை பாரு கிளி மாதிரி. பார்த்து உட்காருமா, அப்படி ரொம்ப தள்ளி போய் வெளியில போய் விழுந்துறாத.
நீங்களும் பார்த்து உட்காருங்க, நீங்களும் அந்த சரி போய் விழுந்துடாதீங்க.
அதானே பதிலுக்கு பதில் பேசலன்னு உனக்கு இருக்க முடியாத. ஏன் அங்க தள்ளி போயிருக்க, இங்க தள்ளி உட்கார வேண்டியதானே?
ஆ, எங்களுக்கு இவ்வளவு இடம் போதும்.
டிரைவர் அண்ணே, அந்த பாட்டை போட்டு விடுங்கண்ணே.
ஓ என்னை நான் யாரென்று சொன்னாலும் புரியாதே, என் காதல் நீ என்று யாருக்கும் தெரியாதே. நீ கேட்டால் உலகத்தை நான் வாங்கி தருவேனே, நீ இல்லா உலகத்தில் நான் வாழ மாட்டேனே. என்னோடு நீ இருந்தா கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க மின்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி.
அண்ணா, பாட்டு நிப்பாட்டுங்க.
வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை.
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
மின்னலின் ஒளியை பிடிக்க மின்மினி பூச்சிக்கு தெரியவில்லை.
அண்ணா பாட்டு இருக்கட்டும், யாருக்காவும் ஆஃப் பண்ணக்கூடாது.
எனக்கு பாட்டு பிடிக்கல.
எனக்கும் பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு,
எனக்கு பிடிக்கல. அதான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்ல.
எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றல.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தனியா போட்டு கேளுங்க. நான் இருக்கேன்ல, எனக்கு இது பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு, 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 புரியுதா?
அதான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேனே.
உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காம போனாலும் சரி, எனக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆஃப் பண்ணுங்க.
அண்ணே, என் காரு ஆஃப் பண்ண கூடாது.
அப்படியா? அப்ப நான் இறங்கி போறேன்.
காரு கதவுல கைய வச்ச
என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணாலும் பண்ணுவேன். பார், உன்னை பத்திரமா அங்க கொண்டு ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா அந்த பழி போவும் என் மேலதான் வரும்.
ஆ, வந்தா வரட்டும், நான் இறங்கி போறேன்.
அண்ணா, பாட்டை கொஞ்சம் சவுண்ட் தூக்கல வைங்கண்ணா.
ஐயோ, என் கோத்த கலப்பாதீங்க. எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு,
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே. காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
Stop it! எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
ஆ, எனக்கு பிடிக்கல,
எனக்கு பிடிச்சிருக்கு,
எனக்கு பிடிக்கல. நான் இறங்கி போப் போறேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு. நீ உள்ளதான் உட்காரணும்.
ஓஹோ, என்ன அதிகாரம் பண்ணலாம்னு பாக்குறீங்களா? அது நடக்காது.
ஏய், எனக்கு பிடிச்சிருக்கு. போய் மூடிக்கிட்டு இருக்கணும். போய் பேசுன.
இந்த உருட்டல் மிரட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க அதுக்கு அப்புறம் தான் இருக்கு. வேணா, வண்டி நிப்பாட்டுங்க.
அண்ணா, வண்டி நிப்பாட்ட கூடாது, போய்கிட்டே இருக்கட்டும்.
நிப்பாட்ட போறீங்களா இல்லைன்னா நான் போயிட்டு இருக்க கார்ல இருந்து குதிக்கட்டுமா?
எங்க குதி பாப்போம்.
சொல்ல மாட்டேன் இந்த அழகுராணி, செஞ்சு காட்டுவா.
எங்க போ பாப்போம். ஐயோ அண்ணா, வண்டி நிப்பாட்டுங்கண்ணா.
அந்த பயம் இருக்கட்டும்.
சே எப்பா, இவனுக்கு எப்படிதான் சமாளிக்க போறேன்னு தெரியல. சே, இவ கூட குடும்ப நடத்த போறவன செத்தான். இங்க ஒரு ஆட்டோ வராது. எனக்கு நடக்க வேண்டியது அந்த வெயில எல்லாம் எவ்வளவு வந்தது.
உங்களை யாரு கார் விட்டு இறங்க சொன்னா?
அதான் குதிச்சு செத்துருவான்னு சொன்னிய.
நான் எதுக்கு சாகணும்? நான் இறங்குது என்ன சொன்னேன்?
ரெண்டு ஒண்ணுதான். போய்கிட்டு இருக்க கார்ல இருந்து கதவு திறக்கும். ஐயோ, இவளை வச்சுக்கிட்டு எப்பண்டா அந்த கோர்ட்டு கேஸ் முடியும்னு இருக்குது எனக்கு. தெரியாம இவ கிட்ட சவால் விட்டுட்டேன். கடுப்பை தடுக்கிட்டே வராளுங்க.
என்னால யாரும் கடுப்பாக வேண்டாம்.
வாயை திறக்காத, போ வந்து எனக்கு.
எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோவம் வந்தா கோழி.
கொழுப்ப பத்தியா என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத.
இவங்க கிட்ட அடி வாங்குறதுக்கு தான் நான் கோர்ட்டு கேஸ் அலையறேன் பாருங்க. எங்க கைய வைங்க பாப்போம்.
உன் மூஞ்ச பாக்க எனக்கு பிடிக்கல.
ஆமா, இவரை என் மூஞ்ச பார்க்க சொன்னேன். எனக்கும் உங்க மூஞ்ச பார்க்க பிடிக்கல.
உன் மூஞ்சில முழிச்சிட்டு போனா குடிக்க தண்ணி கூட கிடைக்காது.
ஆமா, இவர் மூஞ்சில முழிச்சிட்டு போனா அங்க விருந்து வைக்காவலாம்.
பதிலுக்கு பதில் வார்த்தை வச்சிருக்காளே. நீ சொன்னாலும் சொல்லிட்டாலும் என் மூஞ்சில முழிச்சிட்டு போனா விருந்து தான் கிடைக்கும்.
ஆமா, அதான் ஒரு ஆட்டோ கூட கிடைக்க மாட்டேங்குது.
ஏய், என்னடி பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கா? ஏன் காலையில என் முகத்திலேயே முழிச்ச?
ஆமா,
ஆமாவா?
ஆமா, காலையில உன் வீட்டு வாசல் நின்ன பாரு.
ஆமா, கிழவிக்கு வெத்தலை வாங்கி கொடுக்க வந்தீங்களே, அப்பதான் நான் தூங்கி எந்திரிச்சேன். அதான் இன்னைக்கு நான் இவ்வளவு லோல படுதேன். ஐயோ கடவுளே, இது ஜென்மத்துக்கு இந்த ஆள் முகத்துல நான் முழிச்சிடவே கூடாது. அப்பப்பா என்ன பாடு, ஒரு நாள் முழிச்சதுக்கே நான் இவ்வளவு பாடுபடுதேனே. ஐயோ.
அம்மா தாயே, என்ன பேச்சு பேசுறா. என் வாழ்க்கையில உன்ன மாதிரி ஒருத்தி நான் பார்த்ததே இல்ல. தலைவலி தானா வந்துட்டேன். நானும் ஓவகத்துல தான் இன்னைக்கு முழிச்சேன். அதான் இப்படி லோ லோன் லோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, காலையில இவர் வீட்டுக்கு நான் தானே வந்தேன்.
நீ வரத்தர உன் மூஞ்சி வந்தது.
மூஞ்சி வந்ததா?
ஆமா, கனவுல கனவுல பார்த்ததுக்கே எனக்கு இந்த லோலு. உன்னை நிஜத்துல பார்த்தேன்னு வச்சுக்க அவ்வளவுதான். ஐயோ கடவுளே, காலத்துல இவன் மூஞ்சில மட்டும் நான் முழிச்சிடவே கூடாது. இவன் மட்டும் காலையில முழிக்கும் போது என் கண்ணுல பட்டுறவே கூடாது. ஒரே ஒரு நாள் நினைச்சுக்கிட்டே எந்திரிச்சதுக்கு நான் இந்த பாடு பட்டுட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ.
கொழுப்ப பத்தி இந்த ஆளுக்கு. ஆ, உங்களை யாரு என்னைய நினைச்சிட்டு எந்திரிக்க சொன்னா?
ஆமா, இவன் நான் உருக்கி உருக்கி காதலிக்கேன் பாரு, நினைச்சுக்கிட்டே எந்திரிக்கிறதுக்கு. ஓ வாய்தான். அட்டா ஆட்டோ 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 கொஞ்சம் நில்லுங்கண்ணே. ஐயோ, நிக்காம போறாரு. நிக்க மாட்டாரு. இவன் நினைச்சிட்டு எந்திரிச்சு தமிழா எப்படி ஆட்டோ நிக்கும்? வா, நடந்து போலாம்.
ஆத்தி நடக்கணுமா? ஆத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஆச்சே, என்னாலதான் வர முடியாது.
வர முடியாதா?
ஆமாமா, என்னாலதான் வர முடியாது.
ஏன் அம்மையார் வெத்தலை பக்கம் வச்சு அழைக்கணுமா?
என்னால நடக்க முடியாது, நான் வர மாட்டேன்.
அப்ப வாயை கொஞ்சம் குறைச்சு பேசிருக்கல.
இப்ப பாருங்க, அடிக்கடி நீங்க என் வாயை பத்தியே குறை பேசிட்டு இருக்கீங்க. நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
அழகா என் கார்ல ஏசில போய் இறங்கிருப்பேன். வேகாத வெயில்ல என்ன உச்சி மத்தியானம் இப்படி நிக்க வச்சுட்டல நீ.
சரி சரி, வேணா அந்த காரை கொண்டுட்டு வாங்க.
இல்லடி, இன்னைக்கு நீ நடந்துதான் வரணும்.
நடந்து வரணுமா? சரி சரி, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறியா?
ஆமாமா, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஐயோ கோபப்படுத்துறாளே. நான் வேணா அம்மையார தூக்கிட்டு போட்டுமா?
அம்மா, அம்மா, ஏண்டி வீட்டுக்கு வரும்போதே கத்திக்கிட்டா வரணுமா? அம்மா, இது என்னட்டி அலங்கோலமா வர ஸ்கூலுக்கு போயிட்டு? படிக்கிறது பத்தாம் கிளாஸ், பண்ண சேட்டை பாரு, எல்லாம் உன் மாமன் கொடுத்த செல்லம். சரிம்மா, அத்தை வந்தாச்சா? இல்ல, இப்பதான் டாடி கூட போயிருக்காங்க, ஹாஃப் அன் அவர் ஆகும். அத்தை இப்ப வந்துருவாங்களா? ஆமாமா, அத்தனுக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சிட்டு இருக்கேன், போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா போ. ஒழுங்கா படிக்கியா என்னட்டி? அதெல்லாம் படிக்கிறேம்மா. போதா குறைக்கு இப்ப போன் வேற வேணாம். இந்த பாரு, போன்ல கைய வச்ச. ஐயோ, மெசேஜ் எதுவும் வந்திருக்குமோ? நான் எதுக்குமா போன் எடுக்க போறேன்? ஏமா, எனக்கு இந்த Dress கசகசன்னு வருது, நான் போய் Dress மாத்திட்டு வரேம்மா. ம் போ, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஆமா, நல்ல ட்ரிங்க்ஸா கொடுங்கம்மா, பல பலன்னு வர்ற மாதிரி ஏதாவது நல்ல ட்ரிங்க்ஸா கொடுங்கம்மா. உனக்கு என்ன கொடுக்கணும் எனக்கு தெரியும், போ. சரிங்கம்மா. ஐயோ, போன் எதுவும் பண்ணிருப்பாங்களோ? சே சே, அதெல்லாம் வராது. அவர் ரொம்ப ஜென்டில்மேன், அவர் ரொம்ப நல்லவர். சே சே, அதெல்லாம் மெசேஜ் எல்லாம் வந்திருக்காது. ஐயோ, அத்தை வேற இப்ப வருவாங்களே, அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் மாத்திடுவோம்.
ஆஹா, போன் இங்க தான் இருக்குது. போன் இங்க வச்சு பார்த்தா அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. நேரா பெட்ரூமுக்கு போயிட வேண்டியதான். அம்மா, நான் என் பெட்ரூம்ல இருக்கேம்மா. ஆ சரி. யார் யார் ஃபோன் பண்ணிருப்பா? யார் யார் மெசேஜ் பண்ணிருப்பா? ஐயோ, இவங்க மெசேஜ் பண்ணிருக்காங்களே. ஐயோ ஐயோ, மம்மி வேற வந்துருவாங்களே. டோர் லாக் பண்ணிருக்கா? லாக் பண்ணிருக்கு. என்ன மெசேஜ் பண்ணிருக்காங்க? ஐயோ, நாலு மணிக்கே பண்ணிருக்காங்களே. இப்போ நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணவா வேண்டாமா? ரிப்ளை பண்ணா எதுவும் நினைப்பாங்களோ? ஐயோ, சரி, அவங்க கிட்ட மெசேஜ் வந்தா ரிப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை நான் மெசேஜை பார்த்துட்டேன்ட்டு நம்ம ரிப்ளை பண்ணாதனால அவங்க ஏதாவது நினைச்சுக்கிட்டா, சரி ஒரு ஹாய் மட்டும் போட்டுருவோமா? ஹாய் போட்டா கால் பண்ண அம்மா வந்துருவாங்களே. ஐயோ ஐயோ, ஸ்கூலுக்கு போனை கொண்டு போன இல்லையே. ஐயோ, அவங்க வேற அழகா பேசுனாங்க. ஐயோ, என்ன பண்ண?
இப்போ யார் மெசேஜ் அனுப்புதா? ஆஹா, பாட்டி மடங்கிட்டு சிட்டுக்குருவி சிக்கிட்டு. விக்ரம், உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. ஆட்டைய போட்டுருதேன். ஹாயா ஹாயி, படிக்கிறது பத்தாம் கிளாஸ். இரு இரு, உனக்கு எப்படி ரிப்ளை பண்ணணும்னு எனக்கு தெரியும். உடனே நான் ரிப்ளை பண்ணிட்டா என்ன பொம்பளை பொறுக்கி நினைச்சிட மாட்டேன். உன்னெல்லாம் வெயிட் பண்ண வச்சுதான் ஆட்டையை போடணும். பண்ண பண்ணு, உன்னால அங்க பொறுமையா இருக்கவே முடியாது. நான் இந்த மெசேஜை பார்க்க போறது இல்ல, இதுக்கு ரிப்ளை பண்ண போறதும் இல்ல. டென்ஷன் தாங்க முடியாம அடுத்த மெசேஜ் நீயே போடுவ. ஏன்னா உங்களுக்கு பொறுமையே இருக்காத. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ, நீ என் வலிக்கு வா, நான் உன் வலிக்கு வந்தேன்னா வேண்டாம் வேண்டாம், நல்லா இருக்காது. என்னைக்குமே ஆட்டை போடுறதையும் ஒரு சுகம் இருக்கணும். பண்ணு பண்ணு, என்னென்ன மெசேஜ் பண்றேன்னு பாக்குறேன். போடுறதா அருவால டா, அடுத்த மெசேஜ் வந்துட்டுல. மறுபடியும் ஹாய். போடு போடு, இனி உன்னால அங்க இருக்கவே முடியாது.
என்ன ஹாய்னு போட்டேன், பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இன்னொரு வாட்டி ஹாய் போட்டு பார்க்கலாமா? சரி சரி வேண்டாம். ம், பேசாம கால் பண்ணிட்டா என்ன? வேண்டாம் வேண்டாம், அவங்களே பேசட்டும். ஐயோ, என்னால இருக்க முடியலையே. ஐயோ, ரிப்ளை பண்ணுங்க ப்ளீஸ், நான் அழுதுருவேன். ரிப்ளை பண்ணுங்க. மறுபடியும் ஒரு ஹாய் போட்டு பாப்போம். Hi I I I I I I I hi.
மறுபடியும் ஹாய். தெரியும் உன்னால அங்க இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த மெசேஜ பார்க்க போறது இல்ல. உன்கிட்ட எப்போ பேசணும்னு எனக்கு தெரியும். எப்போ பேசினா நீ விடுவனும் எனக்கு தெரியும். அப்படி பேசணுமா உனக்கு? இரு இரு, இதுக்கெல்லாம் உனக்கு வசமா இருக்குது.
என்னடா விக்ரமே தானா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா? ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல. ரொம்ப சந்தோஷமா அந்த மாதிரி இருக்கு. ஒண்ணும் இல்லப்பா. என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஒண்ணும் இல்லப்பா, ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தேன். ஒரு படிச்சுட்டு இருக்க புள்ள நினைக்க, வீட்டுல போன் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்க. பார்த்த உடனே பார்த்த உடனே விழுந்துட்டேன். ஐயோப்பா அதெல்லாம் இல்ல, ஜஸ்ட் டைம் பாஸ். இத்தனையோண்டு கடந்துக்கிட்டு இது வரைக்கும் என்ன வரத்து வருதுவ? சும்மா ஆக்டிங் பண்ண, அதான் ரிப்ளை வந்திருக்கு. ஹாயா. என்னடா சொல்ற? அதான்ப்பா கொஞ்சம் விளையாண்டு பார்க்கலான்னு. வசதியான பார்ட்டி தான் இருக்கும், விசாரிச்சு பார்த்தேன். கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, ஒரே வாரிசு தான். அப்படின்னா மடக்கி போட்டுடா அவசரத்துக்காகும். ஆனா கல்யாணம் மட்டும் பண்ணிடக்கூடாடா. ஐயோப்பா எனக்கு தெரியும்பா, அப்பெல்லாம் போய் விழ மாட்டேன். சும்மா டைம் பாஸ். கொஞ்சம் ஆட்டைக்கிட்டே போடலாம்ல, அவன் அப்பங்கிட்டையும் கொஞ்சம் ஆட்டை போட்டுடலாம். அதானே நான் பெத்ததாச்சே, காரியம் இல்லாம இருப்பானா? ஆ அப்ப ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காம்ல, கொஞ்சம் ஆட்டை போட்டுருவோம். ஆனா ஒண்ணுடா, உன் கண்ணுல ஒத்தி சிக்கிட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஐயோ அப்பா சும்மா இருங்கப்பா. பார்த்தெல்லாம் சரி, அவளுக்கிட்ட விழுந்துடாதே, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த விக்ரமாவது பொண்ணுங்க கிட்ட விழுறதாவது, அவளுகளை என் காலில் விழ வைப்பேனே தவிர நான் அவளுக்கிட்ட விழ மாட்டேன்.
கண்ணனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில. ரெக்க கட்டி பறக்கும் பறக்கும் வல்லாடு, வெக்கப்பட்டு மறக்கும் மறக்கும் நெஞ்சோடு.
சரி போய் ஆட்டையை போட்டுட்டு வருவோம்.